ஏன்னா ரெண்டு நாள் தூக்கம் இல்லை, எப்படி தூங்க முடியும்? சொந்த ஊர் கரூர் பள்ளப்பட்டி, நான் வளர்ந்த ஊர். என் வீடு இன்னமும் பள்ளப்பட்டியில் தான் இருக்குது. அந்த பகுதி மக்கள் இவ்வளோ பெரிய பாவம், அந்த சாகையில் அந்த மரண கீழே அவங்க எவ்வளோ வேதனையில் அனுபவிச்சிருப்பாங்க. கத்தியில் குத்திருக்காங்க, அடிச்சிருக்காங்க, கீழே தள்ளியிருக்காங்க, பள்ளம் வெட்டப்பட்டு உள்ளே தள்ளி விடப்பட்டு இருக்காங்க, மிதிப்பட்டு எவ்வளோ துடிச்சு செத்திருப்பாங்கிறத யோசிச்சு பாருங்க. நம்ம நாட்டில் இப்படியெல்லாம் நடக்குதுங்களே, எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது. வேறு எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க.
சார், இந்த கரூர் சம்பவத்துல வந்து நாற்பத்தி ஒரு பேர் பலியா இருக்காங்க.
நாற்பத்தி ஒரு பேர் ஆயிட்டாங்களா?
இதை வந்து நிறைய பேர் அரசியலாக்குறாங்கன்னு சொல்றாங்க. இது எப்படி சார்?
என்ன வெங்காய அரசியலாக்குறது உண்மை தானே. ஒரு விஜய் தம்பி நான் வாழ்த்தனே வெற்றி விழாவில், லியோ வெற்றி விழாவில் the only one alternative, நாளைய தமிழகத்தின் நாளைய தீர்ப்புன்னு சொன்னேன். முதல் படத்திலிருந்து நான் பத்து படம் நடிச்சிருக்கேன் அவர் கூட. அவரோட வளர்ச்சி பிடிக்காம அவர் எதுக்கணும்னா, நீ கொள்கை ரீதியாக எதிரு, கூட்டம் போட்டு அவருக்கு பதில் சொல்லு, பேச தெரியலன்னு சொல்றியா சொல்லு, உன்னை மாதிரி கொட்டை போட்டு கொட்டை போட்டு தின்னு பழம் தின்னு கொட்டை போட்டு தொடர்ந்து நாட்டை நாசமாக்கிக்கிட்டு இருக்கிற உங்களை எதிர்த்து ஒரு ஆள் வர்றான் பேசலாம் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா கொள்கை ரீதியாக எதிருங்க. நாலு கூட்டங்கள் மேல் நடந்திருக்கு, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இப்படி மக்கள் கூடுறாங்க. அப்படி கூடையில போன வாரம் கூட சொல்லியிருக்கார், அதில் தான் பார்க்குறேன் காணொலியில். எங்க நாங்கள் என்ன கேட்குறோம் உங்கள்கிட்ட, ஒரு பெரிய இடமா கொடுங்க, மக்கள் நின்று சந்தோஷமா பார்த்துட்டு கேட்டுட்டு போகட்டும், வேற ஒன்றும் கேட்கலையா உங்கள்கிட்ட, அது ஒரு காரணத்தோடு நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு இந்த நிகழ்ச்சி முன்கூட்டியே சொல்லியிருக்குது இந்த தம்பி. உண்மையா இல்லையா? அப்புறம் அரசியல் ஆக்குறாங்க அப்படின்னா என்ன? கேவலமான கேடுகட்ட அயோக்கியத்தனமான அரசியல் தானே. சொந்த மக்களை அப்படி காவு கொடுக்கலாமா? சொந்த மக்களை சொந்த ஊர்க்காரங்களை காவு கொடுத்துட்டு நல்லா வேஷம் போட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு ஒன்றும் இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல. வேற எந்த தாளிகைகள் ஐயா?
சார், யார் வந்தாலும் வந்து அரசியலுக்கு வந்தால் கோமாளியாக தான் ஆக்குறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் விஜயகாந்த், சீமான், ரஜினி வந்தாரு போயிட்டாரு, கமல் வந்து அந்த பக்கம் போயிட்டாரு.
ம் ம் ம்
இவங்க யாரு தான் அரசியலுக்கு வரணும்?
அதை நீங்க தான் சொல்லணும். மக்கள் இப்ப சொல்லுவாங்க, ஆறு மாசத்துல சொல்லுவாங்க யார் வரணுங்கிறத மக்கள் தீர்மானிப்பாங்க. நீங்க சொல்றது உண்மைதான். சில பேர்கள் சொன்னீங்க, அவங்க கோமாளித்தனமா நடந்துக்கிட்டாங்க, நம்மளை கோமாளி ஆக்கிட்டாங்க. சில பேர் முடியாம கோமாளியா இருப்பதே நல்லதுன்னு ஒதுங்கிட்டாங்க. பல ஜாம்பவான்களை விலை கொடுத்து வாங்கிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய திமிங்கலமா முதலையா அடக்க ஆள் இல்லைன்ன மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப நாளைக்கு இந்த பருப்பு வேகாது. ஆறு மாசத்துல மக்கள் இதுக்கான தீர்ப்பு தருவாங்க. அது அந்த பாடல்கள்ல அதான் சொல்லியிருக்கேன். ஏழை எளியவர் வரணும், குடியானவர் வரணும், தொகுதி மக்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த தமிழ்நாட்டை உய்விக்கிறதுக்கு யார் தேவையோ அவங்க வரணும், ஏழை எளியவர்களை காக்கிறவங்க வரணும். அப்படி சொல்லிட்டு இருக்கையில் அந்த ஏழையவர்களை குழிக்குள்ள தள்ளி போட்டு புதைச்சி உடனே வந்து நின்று தான் நான் தான் காப்பாத்துறேன், இந்த பார் ஓடிட்டாப்ல, இந்த மாதிரி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறத மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. I support unconditional support to Vijay. You keep going on, keep on working, the rest, rest of the things people will decide. மக்கள் தீர்மானிப்பாங்க.
சார், இந்த கரூர் விவகாரத்துல உயிரிழந்தவங்களுக்கு வந்து
சார் விஜய் கட்சியில,
இல்லையா?
ஆமா சார், விஜய் கட்சியில ஜாயின் பண்றாப்புல ஏதாவது பிளான் இருக்கா உங்களது கட்சி?
என்ன மடத்தனமா பேசிட்டு இருக்கிறீங்க?
இல்ல, பிளான் பண்ணி அவருக்கு சப்போர்ட் பண்றா
நான் ஓகே விடப்பட்ட தம்பி, நான் தான் இப்ப பேசிட்டு இருக்கேன்ல, என்ன கேட்கறீங்க, என்ன பண்றது?
இல்ல சப்போர்ட் பண்றா இல்ல சார், சப்போர்ட் பண்றாப்புல
இதை சப்போர்ட் ஒட்டுமொத்த மக்களே சப்போர்ட் இருக்குல்ல, அப்புறம் நான் என்ன பண்றது சொல்லு தம்பி.
நீங்க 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 தான் சொல்றீங்க.
சார் இந்த கரூர் விவகாரத்துல நாற்பத்தி ஒரு பேர் உயிர்ந்திருக்காங்க. அவங்க அவங்க மரணம் தொடர்பா நீதிபதி தலைமையில வந்து ஒரு தனி நீதிபதி தலைமையில விசாரணை அமைச்சிருக்காங்க, அருணா ஜெயசன் தலைமையில. இது இருக்குன்னு நினைக்கிறீங்களா
அதெல்லாம் ஒரு வெங்காயம் உரிக்காது, அதெல்லாம் ஒரு வெங்காயம் உரிக்கப்படாது. அதெல்லாம் ஏமாத்து வேலை, கண்கட்டு வேலை. அவனே கொலை பண்ணிட்டு அவனே கொள்ளை அடிச்சுட்டு அவனே லூட்டி அடிச்சுட்டு அவனே பண்ணுவாங்க. இதான் பார்த்துட்டு இருக்கோம். தாய்வான் பக்கத்தில் என்ன நடந்துச்சு? வெளியிலிருந்து யாரும் அல்ல, அந்த காஷ்மீரி மக்களும் ஒன்றும் பண்ணல. அப்பா ஏழை சாதாரண பிச்சைக்காரங்க, அடிக்கு நாலு போலீஸ் நிற்கிறாங்க. புல்வாமால என்ன நடந்துச்சு? சொந்த நாட்டு மக்களை காலி பண்ணி போட்டு குழிக்குள்ள தள்ளி மண்ணள்ளி போட்டு அதில் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க ஆள்றவங்க. நீங்களும் நான்கு அம்சம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ஒரு வெங்காயம் உரிக்க முடியாது, ஒரு வெங்காயம் நடக்காது.
சார்? அதே மாதிரி
சும்மா கண்கட்டு வித்த
இந்த பிரச்சாரத்துல வந்து போலீஸ் வந்து முறையா பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொல்லிட்டு
கொடுக்கல. யார் கையில போலீஸ் இருக்குது? முதல் பாதுகாப்பு இருபத்தெட்டு கண்டிஷன் போடுறீங்களா இல்லையாப்பா? நீங்க ஒரு மாநாடு நடத்த கூட்டத்துக்கு இருபத்தெட்டு கண்டிஷன் கேட்டு போடுறாங்களா இல்லையா? எந்த கட்சிக்காவது போட்டாங்களா? எந்த கட்சிக்காவது போட்டாங்களா இது வரைக்கும்? அதே மாதிரி இருபத்தெட்டாயிரம் போலீஸ், ரெண்டாயிரம் போலீஸ் அங்க நிக்கணும்ல, அதே முட்டுச்சம்பளம் கொடுத்துருக்கீங்க.
என்ன மாதிரி ஆள் அங்க இருந்திருந்தான்னு வைங்க, அந்த இடத்துல நான் இருந்திருந்தா நடந்திருக்கிறதே வேற. தொண்ணூத்தி ஒன்பதுல இப்படிதான் நான் நின்று தேனியில பயங்கர கலவரத்தை உண்டாக்குனாங்க. ஜீப்பை கவுத்து விட்டாங்க, கரும்பு காட்டுக்கு தீ வச்சுட்டாங்க. இறங்கி குதிச்சு ஓடி போய் ஆளுகளோட ஜீப்பை நிப்பாட்டி வச்சேன், கலெக்டர் ஜீப்பு. அடுத்து அதை அணைக்க சொல்லி சண்டை விட்டு மைக்கை பிடிச்சி ஒரு சத்தம் போட்டேன். நடக்கிறது வேற என்ன, போலீஸ் எங்க இருந்து வந்தானு என்னன்னு தெரியல, கட்டுக்குள்ள கொண்டாந்தாங்க. கொஞ்சம் தவிர என்ன ஆணையம் போட்டு குழிக்குள்ள ஏறி மூடி சமாத்த ஜனகனை பாடிருப்பாங்க. இது அரசியலா? கேவலமா இல்ல? அயோக்கியத்தான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, ஏமாத்திட்டு இருக்கீங்க.
சார், அனுமதி கேட்கும் போது பத்தாயிரம் பேர் சொல்லியிருக்காங்க.
ஏய் என்ன நீ கொத்த பச்சை குழம்பு பண்ணம்மா பத்தாயிரம் பேர் அப்படித்தான் சொல்லுவாங்க. இருபதாயிரம் பேர் சொன்னா உங்களுக்கு பர்மிஷன் கிடையாதுன்றான். போலீஸ் பத்தி தெரியாதா? அது போலீஸ்காரங்க நல்லவங்க, அவங்க என்ன செய்வாங்க, மேல என்ன ஆர்டரோ என்ன உத்தரவோ அதுபடி அவங்க நடந்துக்குவாங்க. அவ்வளவுதான் அவங்களால முடியும். அனுமதி கேட்கல பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு அப்படித்தான் கொடுக்கணும். அவங்க அதுதான் நடைமுறை. அவன் பத்து பேர் அந்த கூட்டத்துக்கெல்லாம் வரமாட்டாங்க. எல்லாம் பிரியாணி போட்டோம்னா சாராயம் நூறுரூவா இரநூறுவா காசு, இதை கூப்பிட்டு கூட்டம் போடுவான். அவனுக்கு பொட்டல் வெளியில நல்லா பத்து கிலோமீட்டர் இடம் கொடுப்பீங்க. இதான் நாலு லட்சம் பேர் கூடுறான்னு தெரியுது இல்லையா? அப்புறம் முட்டுச்சந்துக்குள்ள அனுப்புறீங்க. பயங்கரமா பள்ளம் தோண்டி வச்சுட்டு ஐநூறு குண்டர்களுக்கு மேல பயங்கரமான ரவுடிகளை எத்தனை கத்தி குத்து பண்ணான்னு தெரியல. நான் சொல்லல, இந்த மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்கு. பாத்தீங்களா இல்லையா? இப்ப பயங்கரமான ரவுடி ராஜ்யம். ஏன்னா எமனை உள்ள அன்னைக்கே உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உடனே போச்சு போச்சு முடிச்சாச்சு. ஏன்னா அப்படி வச்சிருந்தா எங்க குத்துப்பட்டிருக்கு என்னென்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சும். Shame on this politics.
Sir, Vijay அவர்களை பார்க்க தான் மக்கள் ஒரு கூட்டம் வந்துச்சு. அப்படி நாற்பத்தோரு நாற்பத்தோரு சரி சார், நாற்பத்தோரு உயிர் வந்து போயிருக்கு.
அப்புறம் என்ன ஒன்னையும் நீ பார்க்க வந்தது? ஆ
விஜய் வர முடியலன்னா அவங்களோட கட்சி த- அது கீழே இருக்கிற தொண்டர்களோ இல்ல கட்சி பொ- பொதுச் செயலாளரோ யாரோ வந்து களத்துல நின்று இருக்கணும் சார்.
ஆ களத்தை யாரோ துரத்தி விடுறாங்கல்ல, சுத்தி நிக்கிறது யாரு?
யாருமே இல்லைங்களே.
அவங்க போட்டு தள்ளி நிக்கல, அவங்க தானே விரட்டி விடுறாங்க. நியூஸ்ல சொல்றாங்களா இல்லையா? கிளம்புங்க கிளம்புங்க, நீங்க நிக்காதீங்க அப்படின்னு பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டு இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாம கேள்வி கேட்கறீங்களே. அவங்க புதிய கட்சி, என்ன மாதிரி ஆள் என்ன மாதிரி ஆள் இருந்திருந்தா அதுக்கு பருப்பு எடுக்க சரியான ஆளை இறக்கியிருப்பாங்க. அந்த மாதிரி ரவுடிகள் உங்கள்கிட்ட இல்லை. அங்க இருந்து என்ன அடியாங்க சொல்றீங்களா? மக்களை தீர்த்து கட்டிட்டாங்க. அவர் இப்ப ஒரு பாதுகாப்பு வலயத்தில் இருக்காப்லையா இல்லையா? அவரை நோக்கி தானே இது நடந்திருக்குது. புதுசா ஒருத்தர் தானே, சரி வரட்டும் பாரு, நாங்க பெரும் பலம் புரியுதானே நின்று சமாளி. இந்த மாதிரி சொந்த மக்களை ஏன் சொல்ற? சொந்த மக்களை பக்கத்து தெருவில் வாழ்றோம்னு அந்த ஊர்க்காரனை கொன்னுட்டு வேஷம் போட்டு தெரியுது, வெக்கமா இல்லை உங்களுக்கு?
சார், இந்த வந்து யாருமே எதிர்பார்க்காததான்.
என்ன எதிர்பார்த்தாங்க?
இருந்தாலும் விஜய்க்கு வந்து அது ஒரு இல்ல
யாரு எதிர்பார்க்க? விஜய் எதிர்பார்த்திருக்க மாட்டாப்ல, குழந்தைத்தனமா மக்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
சரி சார் எதிர்பார்க்கல, ஆனா நடந்துச்சுல.
விஜய் விஜய் அண்ணா அண்ணா பார்க்கணும் அப்படின்னு போட்டு வந்து நிக்கிறாங்க. ஆனா இது எதிர்பார்த்து திட்டமிட்டு சதி தீட்டம் தீட்டப்பட்டு இதெல்லாம் வாட்ஸ்அப்ல வருது, சாயந்தரம் சம்பவம் நடக்கும் நடக்கும்னு போட்டிருக்காங்களே.
சரி சார் சார் நீங்க சொல்ற மாதிரி சதியாவே இருந்தாலும் விஜய்க்கு ஒரு ரெஸ்பான்சிபிள் இருக்குல்ல, நம்மள பார்க்க வந்திருக்காங்கன்னு அவர் ஏன் ஒரு வார்த்தை மீடியா நாற்பது கேக்குறாங்க, ஏன் பதில் சொல்லல?
குழந்தைத்தனமா கேட்டுட்டு இருக்கீங்க. தண்ணி விடுப்பா. நீ வந்து ஏன் பதில் சொல்லியா? சொல்லாம சொல்லி ஏப்பா நீ அந்த அப்படியா அப்படியா நீ தெரிவிக்கிறியா?
இல்ல சார், ஒரு சாதிக்கு அவர் என்ன வர கன்வே பண்ணல
சாதாரண ஒரு ரெண்டு உயிரா நாற்பது பேர் அது மேல நிக்கிறார். அந்த இடத்துல நீ நின்று பார், அப்பதான் தெரியும் தம்பி அவ்வளவு உயரத்துல. ஏன்னா இந்த மாதிரி கொடூரமான கும்பல்னு அவங்களுக்கு தெரிஞ்சுதான் அப்படி ஒரு வண்டியை வச்சு பாதுகாப்புல போலீஸோடு நிக்குது. அந்த எல்போட இடமில்லாத மீட்டிங்ல நான் ஒரு பேச்சாளனாக இருந்திருக்கேன். மேல நீ கீழே கீழே என்ன நடந்தா ஒண்ணுமே தெரியாது. கீழே என்ன நடந்தாலும் ஒண்ணும் தெரியாது. செருப்பு வீசுறான், கல்லு வீசுறான், கெட்ட வார்த்தையை திட்டுறான். ஒருத்தவங்க கூப்பிட்டு விஜயகாந்த் மாதிரி கண்டிச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்க முடியுமா? எவ்வளவு பெரிய ஆபத்துல. நான் அது வண்டி உள்ள போயிலே பார்த்துருந்தேன்னா திருப்படா வேண்டிய பெட்ரோல் வரைக்கும் விடுறா விடுறா பார்த்துக்கலாம் போலீஸ் கேஸ் அப்படின்னு அப்படி என்று போடலாம். இவங்க மதிக்கிறதா இல்ல, கொஞ்சம் கூட பிரயோஜனம் இல்லை. தெரிஞ்சாதான காவல்துறை அப்படி ஒரு சந்துக்குள்ள போய் நிப்பாட்டுறாங்க. திட்டமிட்ட சதி, இதற்கான தண்டனை ஆறு மாசத்தில் கிடைக்கும்.
அதே இடத்துலதான் எடப்பாடி வந்து கேம்பெயின் பண்ணாரு.
சரி, அதுக்கு என்ன இப்ப நாற்பது பேர் சாகுதா வருத்தப்படுறியா?
இல்லையே, அவங்களுக்கு இருந்த தொண்டருக்கு இருந்த கண்டோர் வந்து இவ்வளவு ரசி.
இப்ப எதுக்கு சொல்றீங்க? தொண்டர் கண்ட்ரோல் அது எத்தனை வருஷம்? யாரு ஆரம்பிச்ச கட்சி? எத்தனை வருஷத்து கட்சி? அங்க ஒவ்வொருத்தனும் எப்படி இருப்பான்? கருப்பு எடுத்துவான்ல, அவர் யாரு? சாதாரண ஆளா? தொலைச்சிடுவார்ல.
அப்புறம்
எடப்பாடிக்கு அவ்வளவுதான் கூட்டம் கூப்பிடும். இவருக்கு நாலு லட்சம் பேர் வருவாங்கன்னு இந்த எருமைகளுக்கு தெரியாது தெரியாதா?
சார். நீங்க சொல்ற மாதிரி அதே நாலு லட்சம் பேர் வரட்டும்.
இல்லப்பா, நீ ஏதோ எழுதி வச்சு போட்டு பிஜேபி அனுப்பிச்சு போல, யார் அனுப்பிச்சான்னு தெரியல, நீங்க கேளுங்கப்பா. ரத்தம் கொதிக்குது, தூக்கம் இல்லையா? மூஞ்சி பாருங்களேன். நான் ஒரு நடிகன், சாதாரண கூலிக்கு மாரடிக்கிறேன்.
இவ்வளவு பிரச்சனை வந்து விஜய் வந்து அங்கிருந்து டக்குனு எஸ்கேப் ஆயிட்டாருன்றாங்க.
பைத்தியக்காரன் நானு. போலீஸ்காரன் துரத்தி வருவான், இங்க இருந்து போங்க, இப்படி இப்படி ஆயிடுச்சுங்களா? எல்லா நாடகமும் அவங்க நடத்துறாங்க.
கூட இருந்த யார் புசி ஆனந்தோ இல்ல மற்ற யாரும் நிர்வாகிகள் ஒருத்தர் கூட இல்லை.
இங்கே பாரு, அந்த சொல்றதுக்கு தானே இந்த திட்டமே. துரத்தி விட்டு போட்டு அடுத்த நிமிஷம் உன்னால வர முடியுதுல்ல. அடுத்த நிமிஷம் இருந்தாலும் வந்தா நாங்க நிற்க முடியுமா? நம்மால் நிற்பீங்களா? இது எவ்வளவு பெரிய பக்கா பிளானிங்கு. அடுத்த நொடி டக்கு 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 டக்குன்னு வர்றாங்கல்ல, கேட்கறாங்கல்ல, அறுபத்தாறு பேர் செத்தான்னு கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியில் செத்தாங்களே, அங்க போய் நின்றுங்களே, வழக்கென்ன?
இப்ப வரலன்னா என்ன பண்றீங்க சார்?
ஏ என்ன கேள்வி கேட்கிற நீ?
இல்ல சார், வரலன்னா
இவன் இங்க போய் அங்க நின்று அவரை சேர்த்து சமாதி கட்டுறதுக்கா ஆயிரம் ஓடிகள் வச்சுட்டு நிக்கிறாங்க. பதிவேசனமா கேள்வி கேட்கறீங்களா? யதார்த்தத்தை பேசுங்க, மக்களுக்கு உண்மை சொல்லுங்க. ட்விஸ்ட் பண்ண கருவியா நீங்க இங்க வராதீங்க. நான் எனக்கு என்ன கூட நடிச்சவன்,
வரலன்னா வரலன்னு சொல்லுவோம்ல. இப்ப வந்து இவ்வளவு நடத்தி வைங்க, வந்துட்டாங்கன்னா வந்துட்டாருன்றீங்க, எப்படி?
மக்கள் பார்த்துக்குவாங்க, மக்கள் பார்த்துக்குவாங்க. நான் ஒரு நடி, ஆஹ் அதே தான் சொல்றேன். இப்ப அவர் வராம இருந்திருந்தா என்ன சொன்னீங்க? வீட்டுக்குள்ள இருந்து அரசியல் பண்றார், வீட்டுக்குள்ள இருந்து ட்விட்டர்ல போடுறாங்க. வெளியே வந்தா இப்படி மக்களை வச்சு சாப்பிடுப்பீங்க. இப்ப எப்படி வெளியே வர்றது? யார் பாதுகாப்புல வர்றது சொல்லுங்க. போறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம், நல்லதே நடக்கும். யாரோ கேட்கறீங்க தெரியல.
அவ்வளவுதான் சார்.
நன்றி, வாழ்க வளர்க. தப்பு செய்தவன் தண்டனையை அனுபவிப்பான், அவ்வளவுதான்.
உங்களுக்கு விஜய் கட்சியெல்லாம் சேர்ற ஐடியா இருக்கு சார்?
ஏப்பா, என் ரத்தத்துல தமிழன் இருக்கு, அது நாளைக்கு ஐடியா இருக்கு, சேர்றது இருக்கு, இது இதுன்னா அது எப்ப நடக்குமோ அது நடக்கும்.
வாய்ப்புகள் இப்போ.
அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை. உணர்வு பூர்வமா ஒருத்தனுக்கு இப்படி தமிழ் இனத்தை கொண்டு ஒரு சொந்த மக்களை சாகடிச்சு அரசியல் பண்றான், அதை கண்டிக்கிறது என் தலையாய கடமை. நான் கண்டிக்கிறேன்.
சார், இதுக்கு மேல விஜய் என்ன பண்ணணும் உங்களோட அறிவுரை?
நான் சொல்றதுக்கு அது ஒண்ணுமே இல்லை, அது அவர் பார்த்துக்குவார். அவருக்கு இருக்கு எல்லாம். ஒரு கட்சியை நடத்திட்டு போறவருக்கு இருக்கு. நான் அரைவரை சொல்ற அளவுக்கெல்லாம் சத்யராஜ் மேல ஆள் கிடையாது. அவர் பெரிய மா மனுஷன், உயர்ந்த மனுஷன். வாங்க பாய்.
பாடலை பத்தி எதுவும் சொல்லலையா?
ஆ புரியல.
பாடலை பத்தி சொல்லிருங்க சார். பாடல்கள் பத்தி சொல்லிருங்க
பாடல்கள் நீங்க தான் சொல்லணும். பாடலை பத்தி நானே சொன்னா இவர் கேட்கிற மாதிரி ஆயிடும்.
டெக்னீஷியன்
நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். பாடல்களை மக்கள் மக்களுக்காக அர்ப்பணிச்சாச்சு. நான் தொடர்ந்து வாரத்துக்கு ரெண்டு பாட்டு போவோம்.
எந்த ஆக்டர் வந்து விஜய்க்கு சப்போர்ட்டா நீங்க இருக்கன்னு எந்த ஆக்டர்ஸுமே சொல்லலையே சார்.
அது நீங்க நினைச்சிட்டு இருந்தா இது பெரிய ஜாம்பவான்களையே எல்லாத்தையும் தின்னுட்டு முதல்ல உட்காந்துருக்குது. அது எவ்வளவு நாளைக்கு இருக்கும்? எவ்வளவு நாளைக்கு உங்க ராஜ்யம் நடக்கும்? பாத்துக்கிறேன். எத்தனையோ கொடுமைகளை தாங்கிட்டு நிற்கிறேன். நான் படம் சரக்கு எடுத்து நாலு வருஷம் நாலு கோடிக்கு மேல போச்சு, வெளியிட முடியல, பல சிக்கல்கள், இன்னும் ஓடிடியில் வெளியிட முடியல. வித்தும் கூட என் சொந்த அண்ணன் பையன், அண்ணன் மருமகன், பள்ளப்பட்டியில சௌகத்திலே சொந்த அண்ணன், அவரோட மருமகன் ஜமால், ஜமாலோட அண்ணன் தான் சாதிக், சாதிக் பாட்சா.
எப்படி கொலை பண்ணாங்க என்னங்கிறத ஏற்கனவே சொல்லியிருக்கார். எனக்கு தொடர்பு இல்லை, யாரு கூட தொடர்புல இல்லை. என் தொடர்பு இல்லாததுனால ஊத்தி மூடி சாவடிச்சு பண்ணிட்டாங்க. எத்தனையோ இப்படி அரசியல் படுகொலைகளை நிறுத்திருக்காங்க. ஆனா சொந்த மக்களை ஒருத்தர் வர்றாரு, அவரை எதிர்க்க முடியாம இப்படி ஒரு பாலிடிக்ஸ் பண்றது நீசத்தனமான, ஈனத்தனமான, கேவலமான செயல். அது இறைவன் பதில் கொடுப்பான். ஆறு மாசத்துல வந்து அதுக்குரிய நடவடிக்கை நடக்கும்.
சார், இந்த விஜயை கைது பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்களே இன்னுமே.
மயிர பண்ணுவீங்க, பண்ணுங்க, கை வச்சு பாரு, வச்சு பாரு, தமிழ்நாடு என்ன ஆகுதுன்னு பண்றவங்க விட்டு போட்டு விஜய கைது பண்ணுங்க. போங்கப்பா, பொழப்பு கட்டணும், சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்ட்டு பண்ண கைது. Next bye.
Okay.